இந்தியாவில் சிறுத்தைங்களோட எண்ணிக்கை 8% அதிகரிச்சிருக்குன்னு கணக்கெடுப்பு பண்ணி தகவல் வெளியிட்டிருக்காங்க. அஞ்சாவது முறையா நடத்தப்பட்ட கணக்கெடுப்புல இந்தியாவில் சிறுத்தைங்களோட எண்ணிக்கை 13,874 அதிகரிச்சிருக்குன்னு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையை ஒன்றிய அமைச்சர் பூபேந்திர யாதவ் தில்லியில வெளியிட்டாரு. தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையமும் இந்திய வனவிலங்குகள் நிறுவனமும் ஒவ்வொரு மாநில வனத்துறைகளோட சேர்ந்து சிறுத்தைங்க அதிகமா வாழ்ற பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலை, தக்கான பீடபூமியின் வறண்ட பகுதி, சிவாலிக் மலைகள், வட இந்தியாவின் தெராய், இமயமலை, கங்கை சமவெளி போன்ற இடங்கள்ல 2018 கணக்கெடுப்பை தொடங்கி அதோட அறிக்கை இப்போ வெளியிட்டிருக்காங்க. 4 வருடங்களுக்கு ஒரு முறை வெளியிடப்படுற சிறுத்தைகள் கணக்கெடுப்போட அறிக்கையில இந்தியாவில் சிறுத்தைகளோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை 2018 12,852 இருந்தது. இப்போ 13,874 அதிகரிச்சிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அடுத்ததான் மகாராஷ்டிராவில் 1985 சிறுத்தைகளும், கர்நாடகாவில் 1879 சிறுத்தைகளும், தமிழ்நாட்டில் 1070 சிறுத்தைகளும், சத்தீஸ்கர்ல 722 சிறுத்தைகளும் இருக்கிறதா கணக்கிட்டிருக்காங்க. உத்தரகாண்ட்ல 839 இருந்தது 652ஆவும், ஒடிசால 760 இருந்தது 568 25% குறைஞ்சிருக்கு. இந்தியாவிலேயே அதிக சிறுத்தைகள் இருக்க மத்திய பிரதேசத்துல 2018 ஒப்பிடுறப்போ 2022 12% அதிகரிச்சிருக்கு. மகாராஷ்டிராவில் 2018 1690 இருந்த சிறுத்தைகளோட எண்ணிக்கை 2022 1985 அதிகரிச்சிருக்கு. மத்திய பிரதேசத்திற்கு அடுத்தபடியா 14% சிறுத்தைகள் உள்ள மாநிலமா மகாராஷ்டிரா இருக்கு. வெளியே பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை விட புலிகள் காப்பகத்துல சிறுத்தைகளோட எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்பு புலிகள் மற்றும் சிறுத்தைகள் இரண்டும் உள்ள பகுதிகளில் மட்டும்தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த சிறுத்தைகளால ஆக்கிரமிக்கப்பட்ட மொத்த பகுதிகளில் 70% உத்தரகாண்ட், கேரளா, தெலுங்கானா, சத்தீஸ்கர் மற்றும் கோவா போன்ற பல மாநிலங்கள்ல சிறுத்தைங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னு அறிக்கை காட்டுது. பிற மாநிலத்துல வேட்டையாடுற நடவடிக்கையை கட்டுப்படுத்த முடிஞ்சதுனாலையும் வனப்பகுதிக்கு பக்கத்துல வசிக்கும் மக்களுக்கு கல்வி அறிவை கொடுப்பதன் மூலமாவும் சிறுத்தைகளோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை அதிகரிச்சிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு.